கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பல்லடம் போயிடுச்சு. பல்லடம் உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நமக்கு வந்து வாழ்க்கையில் தான் ஏமாந்துட்டோம். அதனால் இப்போ நம்ம வந்து கடன் ஒரு பக்கம் வாங்கி கொடுத்து செயினும் ஒரு பக்கம் வாங்கி கொடுத்து பேர் கெட்டு போகிற நிலமையில இப்போ இருக்குது. அதனால் இப்போதைக்கு வந்து சரி பகுதி பிரித்து கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இருந்தாலும் அந்த செயின் அளவுக்காவது நம்மளுக்கு இப்போ பணத்தை கொடுத்து கொஞ்சம் ஓர்சல் பண்ணி பேச்சை காப்பாற்றி வைக்கணும். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி உனக்கு வந்து இன்னும் ஒரு முப்பது நாள் பொறுத்துக்கடா, இன்னும் ஒரு அஞ்சு நாள் பொறுத்து நீ போய் கேளு. உனக்கு செயின் அளவுக்கு உனக்கு பணத்தை கொடுத்து ஓர்சல் பண்ணிடலாம். ஒன்றா வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு இப்போதைக்கு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் நீ சொன்னாலுமே அது தென்படலடாமான. அதனால் இப்போதைக்கு அதை எதிர்பார்க்க வேணாம். இப்போதைக்கு உனக்கு ஓர்சல் பண்ணி விட்டால் போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தர முடியும். நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி பொங்கலூர் வச்சு பொங்கலூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. தை மூணாம் தேதிக்கு மேலே போய் வீடு பால் காய்ச்சிடலாம், வீடு பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நீ எப்படி முடிவு பண்ணி வச்சுருக்க? அந்த முடிவு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு வியாபாரம் வந்து வீடு மாற்றினதுக்கப்புறம் நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல வியாபாரத்தையும் கொடுத்து, அதே மாதிரி இன்னைக்கு கடன் வாங்குற அளவுக்குலாம் கருப்பை விட மாட்டேன். இன்னையிலேருந்து உனக்கு கடன் வாங்குற மாதிரி வராது. அதே போல் பிள்ளைகளையும் நல்லபடியாக கரை சேர்த்தி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக என் பிள்ளையை நல்லபடியாக உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக முன்னேற்றி கொடுக்கணும். நீ முன்னாடி வந்து உட்கார். இன்னையிலேருந்து கடனுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம். இன்னையிலேருந்து பண பிரச்சனையும் கவலைப்பட வேணாம். கிட்டவா.
பக்கத்து கிட்ட வந்து போது ரெண்டு கையும் வை. முட்டாம உட்காரு. கை இங்கே இப்படி வை. ஆ, ரெண்டு கை இப்படி வை. ரெண்டாம் புடி புடி.
இன்னையிலேருந்து உடல்நிலையிலையும் பிரச்சனை இல்லை, குடும்பத்துலேயும் கவலை இல்லாமல் கருப்பை உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல் நீ எதிர்பார்த்த மாதிரி இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு தான் ஹாஸ்டல் விட்டு வேலை செய்யணும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கணும். சரியா? இப்போதைக்கு இருக்கட்டும். அப்படியா? சரி சரிப்பா. வர ஆடி வரைக்கும் செய்யட்டும். ஆடிக்கு மேலே உன்னோட இருப்பிடத்துல தான் இருக்கணும். அதுக்குள்ளே உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி ஹாஸ்டல் விட்டு படிக்கிற அளவுக்கு வேலை செய்கிற அளவுக்குலாம் நான் கருப்பை உருவாக்க மாட்டேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து வியாபாரத்துக்கு குறவில்லாமல் நான் கருப்பசாமி அமைச்சு தரேன்.
நெத்திக்கா நெத்திக்கா.
அந்த வீட்டுக்கு ஒரு
சரிப்பா, இதை கொண்டு வச்சிரு. வர்றேன் அம்மா வசதி என்னை வந்து பாடுறேன். கருப்ப கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் ராம்நாடு வச்சுப்பா, ராம்நாடு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி பலன் அளிக்கலை அளிக்கலையில. அதனால் கருப்பசாமி வர்ற பதிமூணு நாளுக்குள்ளே உனக்கு பலன் அளிச்சிடும். உனக்கு உன்னோட தகப்பனோட இடத்துக்கு லோன் வாங்கணும். கண்டிப்பாக கருப்பசாமி உனக்கு மறுபரிசீலனை பண்ணி உனக்கு மறுபடியும் உனக்கு அந்த இடத்துக்கு லோனுக்கு லேட் ஆகாமல் நான் கருப்பசாமி அடுத்த டைம் வரும்போது உனக்கு நான் வாங்குற மாதிரி அனுப்பி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கடன்காரனோட தொந்தரவு ஒவ்வொரு மாதிரி இருந்துகிட்ருக்கு, அப்படியே இல்லையா? அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி கடன்காரனுக்கு வாயை கட்டி நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக லோனும் வாங்கி கொடுத்து நீ நினச்சது போல் உனக்கு வியாபாரமும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு குறவில்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அடுத்த டைம் வரும்போது நீ லோன் வாங்கிடலாம். இதை கொண்டு போய் பாங்கா வச்சுக்க. நான் சொன்ன மாதிரி போய் பண்ணிடு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா.
மாடு வாங்கிட்டு வர சொன்னீங்க, என்னால் வாங்கிட்டு வர முடியாது.
நான் அதனால தான் ஒன்று நான் கேட்கல.
அது போட்டு நான் வாங்கிட்டு.
அதனால் கருப்பசாமி நான் செலும்பாக வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் வாங்கிக்கிறேன். நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். போ, நீ என்ன சூழ்நிலையில் வந்திருக்கிறீன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்கள்கிட்ட நான் எதுவுமே சொல்லலை. கருப்ப கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கள்ளக்குறிச்சி வச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இருக்க இடம் இல்லை, வேலை செய்யறதுக்கு வேலை இல்லை. அதே போல் நல்லபடியாக குடும்பம் நல்லபடியாக இருக்குமா அப்படின்னா எல்லாமே எல்லாம் கைவிட்டு போகிற நிலைமையில் இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி நம்ம யாருக்கு என்னமே கெடுதல் பண்ணலை, இருந்தாலும் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. போல் கருப்பசாமி இப்போ வந்து நேர காலம் முன்ன ஒரு ஒம்பது மாத காலத்துக்கு நேரம் சரியில்லை. அதனால் இன்னும் ஒரு எட்டு நாள் போகிறதுக்கு எட்டு நாளுக்குள்ள உனக்கு நல்லபடியாக உனக்கு வேலை ஒரு பக்கம் அமைச்சு கொடுக்குறேன், சரியா? அதே போல் குழந்தைகளுக்கும் நல்லபடியாக உனக்கு அவனுக்கு நல்லா காப்பாற்றி கொடுத்து நீ நினச்சது போல் நம்ம எப்போ தான் நல்லபடியாக வாழ்வோம் அப்படின்னு இன்னும் ஒரு அறுபது நாள் ஆயிரும். ஒரு இடத்துல போய் நீ செட்டில் ஆயிடலாம், சரியா? அதே போல் கருப்பசாமி ஊருக்கு போய் நம்ம நாலு பேர்த்து போல் எப்படி நிம்மதியாக இருக்கணும், அது இன்னும் ஒரு பதினோரு மாத காலம் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துரு. கிட்டவா
பக்கத்தில் வந்து
இதை கொண்டுட்டு போய் பாங்காக வச்சுக்க. எட்டு நாளுக்குள்ளே உனக்கு இருப்பிடம் நல்ல இடமா உனக்கு நல்ல வேலையை தேடி அமைச்சு கொடுத்துறேன். மூணு பேர் ஒரே இடத்துல தங்கி இருக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்தா போதுமா? பதில் பேசு, போதும்ல? அதே போல் மொதல் வேலையை அமைச்சு கொடுக்குறேன். இரண்டாவது மகனையும் சரி பண்ணி கொடுத்து விட்றேன். அது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும்.
முன்னாடி நெத்திட்ட
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இதை புடுறமான பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. சரியா? எனக்கு அம்மாவாசைக்கு என்னை வந்து பார். அம்மாவாசை பௌர்ணமிக்கு ஒரு மூணு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவனையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக இருப்பிடத்துலையும் நல்லா அமைச்சு கொடுத்து எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே உன்னோட சொந்த ஊரில் போய் நல்லபடியாக பழைய நிலைமைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு உருவாக்கினா போதுமில்ல, அமைச்சு தரம்போ.
கண் பார்வை.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து பூர்வீகத்தை விற்கணும். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. பூர்வீகத்துக்கு நானும் நல்லா முயற்சி எடுத்து பார்த்தா ஒன்றும் விற்க முடியல, அப்படி தானே? அதனால் உனக்கு நல்ல ரேட்டுக்கு கருப்பசாமி உனக்கு விற்று கொடுத்தா போதுமா? போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, பூர்வீகத்தை நல்ல முறையாக விற்றுறலாம். கருப்பசாமி நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் பூர்வீகத்தில் வச்சிரு. சரியா? அதே போல் கருப்பசாமி எண்ணி ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல ரேட்டாக நான் கருப்பை உனக்கு விற்று கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு நமக்கு வாழ்க்கை போயிடுச்சு, இன்னொரு வாழ்க்கை நல்லபடியாக எனக்கு அமையுமா? அப்படி தானே? பூர்வீகத்தை மொதல் விற்றுருவோம், அதுக்கப்புறம் உனக்கு நல்ல வாழ்க்கையை கருப்பசாமி நானே உனக்கு தொலாவி அமைச்சா போதுமா? கிட்டவா இதை கொண்டுட்டு போய் பூர்வீகத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். எனக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் எனக்கு கொண்டுட்டு வா. சரியா? அதுக்குள்ளே நான் தொலாவி பிடிச்சி உனக்கு நல்ல பிள்ளையாக எப்போ அமையும் அப்படிங்கிறது அதையும் கருப்பன் தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் டிஎன் பாளையம் போயிடுச்சுப்பா. டிஎன் பாளையம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. ஒரு சில சிக்கலெல்லாம் ஓரளவுக்கு இருந்ததெல்லாம் ஒரு ஓர்சல் பண்ணினோம், இருந்தாலும் புதுசாக ஒன்று முளைச்சி வருது. அதானே அதை நான் முளைச்சி வர்றதை நான் கருப்பசாமி இன்றைக்கி அதுக்கு உண்டான வழியை அமைச்சு கொடுத்துறேன். காலில் விழுந்துட்டு வா. தை பத்தாம் தேதி வரைக்கும் தான் அந்த பிரச்சனை வரும். அதுக்கு மேலே அவனையும் ஆஃப் பண்ணி விட்டுறேன். உனக்கு எந்த இடைஞ்சலும் வராது. கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன். அதனால் அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு என்னை வந்து பார். நீ எதிர்பார்த்தத வழியை நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வழியை உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து பேர் வேணுங்கிற அளவுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதை நீ பாங்கா வச்சுக்க, இது உள்ளே எல்லோரும் சாப்பிட்ரு. நான் உனக்கு கூடவே இருக்கிறேன். கருப்பசாமி மறுபடி கரூர் போயிடுச்சுப்பா. கரூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானு. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்மளும் எல்லா முயற்சியும் எடுத்தோம், எந்த முயற்சியும் பலன் அளிக்கலை. அதனால் எனக்கு சீக்கிரமாக ரெண்டு பக்கம் விற்று கொடுத்து அதை ஒரு ஓர்சல் பண்ணினா மட்டும்தான் வாழ்க்கையே அதில் தான் இருக்குது.
ஆமாம் சார்.
அப்படி தானே?
ஆமாம், வீடு அமையும் சார்.
போய் அதைத்தான் இப்போ நானும் சொல்கிறேன், ஓடி போய் காலில் விழுந்துட்டோம். அதை நல்லபடியாக உனக்கு விற்றும் கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக ஒன்று அமைச்சும் கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் அந்த பிரச்சனை இல்லாமல் உனக்கு சீக்கிரமாக விற்று கொடுத்தா போதுமா?
போதும் சார்.
உனக்கு நீ கேட்குற ரேட்டுக்கு நான் கருப்பு இன்றைக்கே விற்று கொடுத்துறேன்.
சரி சார்.
இதை கொண்டுட்டு போய் ரெண்டு இடத்துல இதை ரெண்டு பக்கம் கொண்டு வச்சிரு.
சரி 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 சார்.
இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
ஆ சரி சார்.
நான் கருப்பசாமி உனக்கு இன்றைக்கே கூட வந்துடுறேன்.
சரி சார்.
அம்மாவாசைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துரு.
சரி சார்.
எண்ணி ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அந்த இடத்த ரெண்டையுமே உனக்கு விற்று கொடுத்துறம்போ.
சரி சார். சரி சார்.
கருப்பசாமி மறுபடி கொடுவாய் வச்சுப்பா. கொடுவாய்.
சரி, ரெண்டு பேரும் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வாப்பா. நான் வந்து கட்டட மேஸ்திரி, கட்டட மேஸ்திரி. அதே போல் கருப்பசாமி, நம்ம வந்து ஒரு பக்கம் நல்லா வேலை வச்சு ஆள் வச்சு செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து ஜீரோவுக்கு போயிட்டோம். அதனால் இப்போ புதுசாக ஒரு வேலை வந்திருக்கு, வந்திருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி அது நல்லபடியாக எனக்கு ரேட்டு அமைச்சும் கொடுத்து, நல்லபடியாக ஆளும் அமைச்சு கொடுத்து, கடன்லேருந்து எனக்கு மீட்டு கொடுத்து கருப்பசாமி காப்பாற்றி கொடுக்கணும். அப்படி தாண்டாமான போய் காலில் விழுந்துட்டு வா.
ஆமாம் சார்.
பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக கடனை கட்டியாச்சு, சரியா?
சரி.
வேலையும் உனக்கு அமைச்சாச்சு. இன்னையிலேருந்து உனக்கு பொருளாதார பிரச்சனை எதுவும் வராது. நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக ரேட்டு படிகிற மாதிரியே அமைச்சு கொடுத்துறேன். இந்த வேலை இல்லை, இன்னும் பத்து வேலையாக இருந்தாலும் பழைய நிலைமைக்கு உனக்கு ஆளும் அமைச்சு கொடுத்து, வேலைக்கு வேலையும் அமைச்சு கொடுத்து, கடன்லேருந்து அடுத்த பதிமூணு மாதத்துக்குள்ளே முக்கால்வாசி கடன் உனக்கு நான் கட்டி கொடுத்துட்றேன்.
சரி. சரி.
அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
வந்துடுங்க சாமி.
இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டு அது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, கூடவே வரும்போது
இந்த இடத்த விற்றுடலாங்களா வச்சுக்கலாங்களா?
அப்படி இடமான அந்த இடம் வந்து உனக்கு நான் தாண்டமான வாங்கி கொடுத்தேன்.
இருக்கா? ஆமாம் ஆமாம் சார்.
என்னை கெடுத்தனை வாங்கினேன். அப்புறம் எப்படி விற்கிறதுக்கு அவனை போய் நீ கேட்குற?
அதுக்கே தெரியும்.
வாங்கி கொடுத்தது நான்.
சரி.
இடமே உனக்கு அமையாமல் இருந்துச்சு.
ஆமாம் சார்.
என்னை வந்து கேட்ட, நான் என்ன சொன்னேன்? உனக்கு இடத்த அமைச்சு கொடுத்து குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் எல்லாம் சரி பண்ணி கொடுத்து, இப்போ குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வந்துட்டுருக்குது, வந்துட்டுருக்கா இல்லையா?
ஆமாம்.
அதனால் வீட்டை இடம் விற்கிறதுன்னு அந்த பேச்சை எடுக்கக்கூடாது.
சரி.
குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது, அதே போல் அந்த இடத்துலையும் பிரச்சனை வராது.
சரி.
எதுக்கு போய் அவனை போய் கேட்டான்?
ஜாதகம் பார்த்தேங்க சார்.
அதைத்தான் சொன்னேன். எதுவாக இருந்தாலும் நீ என்னை வந்து கேள்.
சரி.
வாங்கி கொடுத்ததுன்னா வேண்டான்னு நானே உனக்கு முடிவு பண்ணிடுவேன். உனக்கு வேலையை கொடுத்து கடனை கட்டினா போதும்ல,
கடன் அந்த இடத்த மீட்டு கொடுக்கணும் சார், கடன்.
நான் உனக்கு அமைச்சு தரேன், வேலையை கொடுத்துட்றேன் போ.
சரி.
இப்போ வேலை புதுசு வந்திருக்குல்ல, அதையும் அமைச்சு கொடுத்துறேன்.
ஆமாம். சரி.
இன்னும் ஒன்று நிற்காம உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் உசிலம்பட்டி வச்சு அந்த பாட் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. அதை பற்றி உன்னி பயப்பட வேணாம். இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. தை மூணாம் தேதிக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சி எடுத்த அப்படின்னா மாசி கடைசியாகிறதுக்குள்ளே ஒரு வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா சித்திரதைந்து வைகாசியில் உனக்கு கன்ஃபார்மாக வேலை, சரியா? எண்ணி முப்பது நாளில் ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். வழக்காடி பார்த்தேன். அதனால் எண்ணி முப்பது நாளில் பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா சித்திரை முடிச்சு வைகாசியில் கன்ஃபார்மாக.
படித்த படிப்புக்கு உண்டான வேலை, நீ தேடுற வேலை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
இல்லை, அஞ்சாந்தேதிக்கு மேலே பார்க்கலாம். தை அஞ்சுக்கு மேலே இன்னும் யாரையும் பார்க்க.
உனக்கு வந்து என் படியிலேருந்து மாலை எடுத்துகிட்டு வா, இன்னும் கிட்ட வா. எப்படி வாங்கணும்?
இல்லைங்களா? சட்டை காட்டுங்க. கீழ் பட்டன் கழட்டுங்கப்பா. ஏன் இந்த பட்டன் கழட்டுங்க. இந்த மட்டுங்க
சரிப்பா, சரி.
இப்படி பிடிச்சி கீழே மிஸ் பண்ணாமல் வாங்கணும்.
நீ நினச்சது போல்
எந்திரிச்சுக்கிறோம். முடியலன்றாலும் கூட எந்திரிச்சு முடியலன்னு நினச்சி.
தை அஞ்சாம் தேதிக்கு மேலடமான நீ போய் பார்த்து பேசிடு, சரியா? உனக்கு பட்டாஸ் கம்பெனிக்கு பழையபடிக்கு உனக்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்தாச்சு, சரியா? அதே போல் கருப்பசாமி இன்னொரு லைசன்ஸும் வாங்கி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நான் கரை சேர்த்தி கொடுத்து, அவங்க முன்னாடி நாற்பது வருஷமாக இருந்த லைசன்ஸ் கேன்சல் பண்ணல, அவனே உனக்கு போட்டு கொடுத்து உனக்கு பழைய பேர் உனக்கு வாங்கி கொடுத்து அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி கருப்பு உருவாக்கினா போதுமில்ல. நான் கருப்பசாமி முடிவு பண்ணிட்டேன், நான் தான் மாற்றிடுவேன்னு சொல்லிட்டேனே.
அப்புறம் மாற்றிட்டாங்க.
உனக்கு வந்து யார் உனக்கு இடைஞ்சல் பண்ணானோ அவனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், வர்றதை கூட உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதனால் நீ புதுசாக ஒருத்தர் வந்திருப்பான், அதனால் நீ போய் பேச சொல்லியிருக்கேன், போய் பேசு. உனக்கு ஆர்டர் பண்ணியாச்சு. ரெண்டு லைசன்ஸ், மகனுக்கு ஒன்று உனக்கு ஒன்று, நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். அடுத்து அம்மாவாசைக்கு என்னை வந்து பார். நீ எதிர்பார்த்தது போல் என்னையிலிருந்து நீ கருப்பசாமி என்னோடய கம்பெனி அது, அதனால் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்டு மற்றதை நான் உன் கூட பேசுகிறேன். அப்படி அமைச்சா போதுமா? அமைச்சு தரம்போ. உனக்கும் போட்டு கொடுத்துட்றேன் இப்போ. கருப்பசாமி மறுபடியும் அவினாசி வளையம் போயிடுச்சு. பிள்ளைக்கு வந்து கண்ணுக்கு கண்ணு வெளிச்சம் கிடைக்கணும், என் பிள்ளைக்கு வந்து கண்ணு வெளிச்சம் தெரியணும். அப்படியா? அப்படின்னா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா நமக்கு வந்து எவ்வளவு போராடினாலும் நம்ம ஜெயிக்க முடியாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கோம். அதானே? அதனால் பிரச்சனை மேலே பிரச்சனை சந்திக்கிறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாத காலம் அதையெல்லாம் கருப்பசாமி உனக்கு படிப்படி எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் சரிப்பா, சரி, எந்த ஜாதகம் பார்த்தாலும் அவனுக்கு அமைய மாட்டேங்குது. அதானே? அதனால் தை முப்பது முடிஞ்சு மாசி நாலாம் தேதி வர்றதுக்குள்ளே அதுவும் உனக்கு அமைஞ்சிடும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதுக்கு உண்டான பணமும் சேஃப்டியத்தை வச்சுருக்கான். அதனால் அதை பற்றியும் பணத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம். அதே போல் கருப்பசாமி தலை நிமிர்ந்து நிற்கணும். இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்துக்க. அதுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி ஏற்பாடு பண்ணி நீ நினச்சது போல் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து உனக்கு பேரையும் காப்பாற்றி கொடுத்துறேன். எனக்கு அம்மாவாசை அன்னைக்கு கூட்டிகிட்டு வா. யாருக்கு வெளிச்சம் வேணும்னு கேட்டா அம்மாவாசை அன்னைக்கு கூட்டிகிட்டு வரணும். இன்றைக்கி இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. சரியா? இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. அவன் வந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. எனக்கு நீதான் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு பாங்க கையில் வச்சுக்க. நான் கருப்பன் கூட வரேன். இன்னமும் கொஞ்சம் விரைய செலவு வரும். அதையெல்லாம் தாண்டி வந்துட்டு அப்படின்னா உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? கருப்பசாமி மறுபடி கவந்தப்பாடி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தமான இன்னும் ஒரு எட்டு மாத காலம் பொறுமையாக இருக்கணும்.
சரி சாமி. சரி சாமி.
நீ எதிர்பார்த்தது நடக்கணும் அப்படின்னா எட்டு மாத காலத்துக்குள்ளே கருப்பசாமி எல்லாம் உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போலயே உனக்கு அமைச்சு தரேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அது வரைக்கும் நீ பொறுமையாக இருப்பியா? போய் காலில் விழுந்துட்டு வா.
பொறுமையாக இருக்கணும்.
சரிப்பா, நீ நினச்சது நடந்துடும்.
சரி சாமி.
ஆனால் ஒரு எட்டு மாதம் பொறுமையாக இரு.
சரி சாமி.
நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி கொடுத்து வேலையிலையும் இடைஞ்சல் இல்லாமல் குடும்பத்துலேயும் குழப்பம் இல்லாமல் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. பைக்குங்க, வண்டி கொடுத்துட்டேங்க. வண்டி கொடுத்து ஆறு மாதம் ஆச்சு.
புதுசு எடுத்துடலாமா அப்படின்னு நீ ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்க, அப்படி தானே?
எடுத்துரு. சரி சாமி. ஆமாம் சாமி. இல்லைன்னா பழசு.
புதுசு எடுத்துடலாம்.
சரி சாமி. எப்போ எடுக்கலாம் சாமி?
இன்னும் ஒரு பதிமூணு நாள் கழித்து எடுத்துரு.
சரி சாமி.
நீ நினச்சது போல் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றோம்.
சரி சாமி. இப்போ அந்த பொண்ணு ஒரு வருஷம் கழித்து அது வீட்டில் இருக்கிறது பயப்படுதுங்க. அது அந்த சைடு போனது அதால் இப்போ.
நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு எட்டு மாத காலம் வரும். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழி நானே தெரியும்.
சரி சாமி.
நானே உனக்கு அமைப்பேன்.
சரி சாமி.
அமைக்கும் போது ரெண்டு பேர்த்துக்கும் குழப்பம் இல்லாமல் உனக்கு அமைச்சா போதுமில்ல, அமைச்சு தரம்பு.
அது போதும் சாமி. சரி சாமி.